அண்ணாமலையார் கரோஹரா, உண்ணாமலை அம்மன் கரோஹரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை. அற்புதமான இந்த காலை பொழுதுல மணி ஐந்தே முக்கால். அண்ணாமலையார் தக தக தகன்னு ஜொலிக்கிறாரு. பறவைகள் எல்லாம் கத்துது. எல்லாம் இந்த காலை பொழுதை welcome பண்ணுறதுக்கு ஏஞ்சிட்டாங்க. இதோ மயிலுடைய சத்தம் கேட்குது. அதிகாலையில் எந்திக்கிறது என்பதே ஒரு பெரிய ஒரு அருள், இறை அருள். அந்த நேரத்தில் நம்ம பீஸ்ஃபுல்லாக நமக்கும் அவருக்குமான அந்த நேரத்தை நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். அதனால் கொஞ்சம் எந்திரிச்சு பழகணும். காலையில் எந்திரிச்சு பழகணும். அதிகாலையில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி வந்து நம்ம உடம்புக்குள்ளே நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே அது இறையருள் தானே. இந்த பிரபஞ்சமே நமக்காக படைக்கப்பட்ட பிரபஞ்சம். அதிலேருந்து மேக்ஸிமைஸ் எனர்ஜி வரும் பொழுது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும், அதை ரிசீவ் பண்ணிடணும். அப்போது நமக்கு ஒரு பெரிய ஒரு கொடுப்பனை. அன்ற நாளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஃப்ரெஷிங் ஆகும், பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும் போது. அதனால் அதிகாலையில் ஏந்திக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதற்கு சில மூச்சு பயிற்சிகள்லாம் கூட இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நைட் பண்ணிட்டு படுத்தா கூட காலையில் எந்திரிச்சிடலாம். எல்லாமே அவன் செயல், எல்லாமே அவன் அருள் அப்படின்னு அந்த வாழ்க்கையை நடத்திட்டோம் அப்படின்னா எந்த கஷ்டமோ நஷ்டமோ நம்மளை அண்டவே அண்டாது. அது நம்ம பார்த்து ஓடும். அதனால் இந்த அதிகாலை தருணத்தை எவ்வளோ யூஸ் பண்ணிக்க முடியுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நம்ம மைண்டு தான் காரணம். படுக்கும் பொழுதே நான் எந்திரிச்சிருவேன் அஞ்சு மணிக்கு அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிச்சிங்கன்னா எந்திரிச்சிடலாம். படுக்கும்போது ஐயோ பதினோரு மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நம்மளாம் எங்கே எங்கே எந்திரிக்க முடியும், காலையில் டயர்டாக இருக்குமே, ஆஃபீஸுக்கு போகணுமே, அங்கே போனால் தூக்கம் வருமே அப்படிலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா எந்திரிக்கவே முடியாது. எது ப்ரையாரிட்டின்னு பார்க்கணும். நமக்கு இறை அருளா தூக்கமா அப்படின்னு. இதே தான் எல்லா விஷயத்துலேயும் நம்ம ப்ரையாரிட்டிஸ் வந்து செட் பண்ணுறதே இல்லை. அந்தந்த நேரத்துக்கு எது நமக்கு சௌரியமோ அதை ப்ரையாரிட்டியாக வச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. ப்ரையாரிட்டி என்பது முக்கியமாக நம்ம பண்ணியே ஆகணுங்கிறது தான். முக்கியமாக நமக்கு என்ன தேவை? சந்தோஷம், அமைதியான ஒரு வாழ்க்கை, தூக்கம். இதை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டுருக்கோம். சந்தோஷமற்ற ஒரு வாழ்நிலைக்குள்ளே போயிட்டுருக்கோம். அமைதியை தாண்டி வேற ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ நமக்கு இதுதான் ப்ரையாரிட்டிங்கும் போது இது எதை பண்ணால் அந்த ப்ரையாரிட்டியை வந்து நம்ம பண்ண முடியுங்கிறது தான் யோசிக்கணும். என்னென்னதையோ பண்ணிவிட்டு இது இல்லை சரி வரல சரி வரலன்னு சொல்லக்கூடாது, கிடைக்கல கிடைக்கலன்னு. அதனால் இறையருளால் இன்றைக்கு எல்லோரும் ஆசீர்வதித்து நம்மளை எல்லாம் வழிநடத்தக்கூடிய அண்ணாமலையாரை வணங்கி எல்லா வளங்களும் செல்வங்களும் கிடைத்து வாழ்வாங்க வாழணும். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய.